அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் நீதிமன்றங்களில் சம்மந்தமான உள்ள வழக்குகள் பற்றி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதாவது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அரசு ஆணைகளையும் நம்ம சேனலில் அந்த அரசு ஆணைகளோடு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலில் நம்ம போடுற பார்த்திங்கன்னா வீடியோவில் அந்த எல்லா டாக்குமெண்ட்டுமே லிங்க்கில் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில். நம்ம ஓப்பனாகவே நம்ம கொடுத்துருவோம். மற்றவங்க மாதிரி நம்ம அதை ஹோல்ட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் வெளியிட்ட ரீசெண்டாக ஒரு மிக முக்கியமான அரசு ஆணை என்ன அப்படின்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை மூலமாக வெளியிட்ட ஒரு அரசு ஆணை. அதாவது இந்த அனைவருக்கும் கல்வி திட்டம் கீழே 12,105 பகுதி நேர பயிற்றுனர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க தொகுப்பூதியமாக. அவங்கள பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னா மாதம் 5000 ரூபா. எவ்வளோ பேருக்கு? அனைவருக்கும் கல்வி திட்டம் மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட பகுதி நேர அரசு ஊழியர்களுக்கு, பகுதி நேர பயிற்றுனர்களுக்கு, அரசு ஆசிரியர்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னா தொகுப்பூதியமாக 5000 ரூபா. அதை 5000 என்ன பண்ணாங்கன்னா 10,000 ஆக்குனாங்க. இப்போ கடந்த 10 வருடமாக அவங்க ஸ்கீமில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 24th அன்னைக்கு ஒரு அரசு ஆணையை நம்மளுடைய கவர்மெண்ட் வெளியிடுறாங்க. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்பளம், இவங்களை பணி நிரந்தரம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பல கோரிக்கைகளை வச்சு சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை ஆஃபீஸில் அவங்க ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆலோசனையின் பேரில் அவங்களுடைய ஊதியத்தை 10,000த்திலிருந்து 12,500 உயர்த்தி ஆணை வெளியிடுறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் யார் அப்படின்னா அனைவருக்கும் கல்வி திட்டம் மூலமாக நியமிக்கப்பட்ட 16,549 பல்வேறு சிறப்பு ஆசிரியர்கள் தொகுப்பு ஊதியமாக 10 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணது 16,549 பேர். அதில் இப்போ ஒர்க் பண்ணுறவங்க எவ்வளோ பேருன்னா 10,359 ஆசிரியர்கள் தான். இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா 5000 ரூபா மாதம் தொகுப்பூதியமாக அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டு இப்போ தான் இவங்க 10,000 ரூபா வாங்கிட்டு வராங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஓய்வு பெறக்கூடிய ஏஜை வந்து 60 ஆக்குங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவைப்பட்ட மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுங்க அப்படின்னு வந்து இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையை பண்ணுறாங்க. ஆனால் அது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள நிதி நெருக்கடி காரணமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இப்போதைக்கு மாதம் வந்து 2500 ரூபாய் கூட்டி 12,500 வந்து அவங்களுக்கு வந்து உயர்த்தி வழங்க ஆணையிடுறாங்க. இது வந்து அவங்களுக்கு கம்மி தான், ஆனால் இருந்தாலும் இது வந்து ஒரு இதாக வந்து அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எப்படி இது வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, 6 முதல் 8ஆம் வகுப்புகளில் 100 மாணவர்களுக்கு மேலே பயிலக்கூடிய அரசு பள்ளிகளில் 5000 ரூபாய் தொகுப்பூதியத்தில் 16,549 பகுதி நேர பயிற்றுனர்கள் பணியிடங்களுக்கு உடற்கல்வி எல்லாம் சேர்த்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னா 2010-11 மத்திய அரசாங்கத்தினுடைய அனைவருக்கும் கல்வி இயக்கத்திற்கான திட்ட ஒப்புதல் குழுவில் என்ன பண்ணுறாங்க, நியமிக்கிறாங்க. எல்லாமே அடங்கிருக்கும் அதில். சிறப்பு இருக்குது, அதாவது இந்த பிடி, டிராயிங்கு, ஒர்க்கு எல்லாமே சேர்த்து தான் இருந்தது. ஸோ இது மூலம் பார்த்திங்கன்னா பேப்பரில் ப்ராப்பராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய டிஇஓ அவங்களுடைய இது மூலமாக இன்டர்வியூ வச்சு அவங்களுக்கு போஸ்டிங் எடுத்து வைக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடிய அவங்க எடுத்த எல்லாருமே தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள நடுநிலை, உயர் மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் தற்போது 12,105 பகுதி நேர பயிற்றுநர்கள் பணிபுரிந்து வராங்க. இத்திட்டம் முடிவுறும் வரை இவர்களது நியமனமானது முழுவதும் தற்காலிகமானது அப்படின்னும், இவங்க எந்த காரணம் இல்லாமல் இவங்களை வந்து நீக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கு. மேலும் இவங்க எவ்வளோ பணி அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 9 மணி நேரம், வாரத்தில் 3 அரைனா மட்டும். இப்போ கேட்பாங்க ரொம்ப பேர், ஒரு வாரத்தில் 3 ஆஃப் டே மட்டும் ஒர்க் பண்ணால் போதும், மீதி ஆஃப் டே என்ன செய்வாங்கன்னா, இதை 3 ஆஃப் டே ஒர்க் பண்ணிட்டு மீதி ஆஃப் டே வந்து அவங்க வேறு இடத்துல ஒர்க் பண்ணுவாங்களே அப்படின்னு. வேறு எங்கே ஒர்க் பண்ண முடியும் அவங்களால? ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் கன்னியாக ஒர்க் பண்ணணும். 3 நாள் இங்கே ஆஃப் டே ஒர்க் பண்ணிட்டு இன்னொரு நாள் ஆஃப் டே போனால் எங்கே வேலை கொடுப்பாங்க அப்படின்லாம் அவங்க வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுடைய கோரிக்கையை வந்து இது பண்ணாங்க. அந்த கோரிக்கையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக வந்து அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஊதியத்தை வந்து உயர்த்தி வாங்குறாங்க. இன்னொன்று என்ன தெரியுமா கஷ்டமான விஷயம் அப்படின்னா, வாரத்தில் 3 நாள் மட்டும்தான் வேலை, 3 ஆஃப் டே. இப்போ பாதி நாள் என்ன பண்ணுவாங்க அவங்க? அதை யோசித்து பார்க்கும்போது தான் அவங்க ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, இதை இங்கே வந்து வாரத்தில் 3 ஆஃப் டே ஒர்க் பண்ணிவிட்டு வேறு இடத்துல எப்படி வேலை செய்ய முடியும் ஆஃப் டே? அப்போ அவங்க வேலைவாய்ப்பு வந்து அவங்கள பாதிக்குது அப்படின்னு தான் அவங்க வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அது நமக்கு என்ன, அது வந்து அவங்க சொல்கிற கருத்து தான் இருக்குது. ஆனால் இந்த ஜிஓ வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பகுதி நேர பகுதி நேரம்னா வந்து ஆஃப் டே ஆஃப் டே இல்லை, ஒரு வாரத்தில் 3 நாள் மட்டும்தான் ஒர்க்கு. அந்த 3 நாள் ஆஃப் டே மட்டும்தான், மீதி ஆஃப் டே கிடையாது. அப்போ அந்த 3 நாள் ஆஃப் டே எங்கே ஒர்க் பண்ணிவிட்டு அவன் எங்கே ஒர்க் பண்ண முடியும், எங்கே ஒர்க் பண்ண முடியாது. ஒரு பெர்மனன்ட் ஒரு ஜாப் வந்து அவனுக்கு அமையலை. அப்படிங்கும்போது இந்த 10,000 ரூபாய் ஊதியம் வாங்கி ஒர்க் பண்ணக்கூடிய பகுதி நேர அரசு ஆசிரியர், அதாவது பயிற்றுனர்களுக்கு 10,000த்துலேருந்து 2,500 கூட்டி 12,000 வழங்குறாங்க, 12,500 வழங்குறாங்க. அதுக்குண்டான அரசு ஆணை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்பு சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டோம்னா, சார் சம்பளம் கம்மியாக இருக்குது, ஒரு போஸ்ட் தான் இருக்குது, சம்பளம் கம்மியாகன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த 10 வருடமாக அப்பாயின்மெண்ட் ஆனது சம்பளம் 5,000 ரூபா, அடுத்து 10,000 ரூபா, இப்போ தான் 12,000 வந்திருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டிப்ளமோ பிஇ இந்த முடித்தவங்களாம் தயவுசெய்து சம்பளத்தெலாம் பார்க்காதீங்க. இப்போதைக்கு ஒரு வேலையில் போய் உட்காரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஏன்னா வந்து நமக்கு கீழே ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களாம் கஷ்டப்பட்டு படித்து ஒரு டிகிரி முடித்து, யூஜி முடித்து, பிஜி முடித்து 12,000 சம்பளம் வாங்கி கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்களே, ஸோ அவங்கள பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கொஞ்சமாவதும் சம்பளம் கம்மின்னு நீங்கள் எந்த வேலைக்கும் போகாமல் இருக்காதீங்க. இப்போ கம்மியாக இருக்கலாம், அடுத்து நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு போகும்போது உங்களுக்கு சம்பளம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தயவுசெய்து நம்ம போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு தேவையான படிப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம அப்ளை பண்ணுறது எல்லாமே நல்ல ஜாப்பு தான். ஸோ அதனால் அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இல்லாட்டியும் கண்டிப்பாக இருக்கும், உங்களுக்கு ஃபியூச்சர் கண்டிப்பாக யூஸாக இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.